கோர்ட்ஸுக்கு வந்து வெள்ளை சீட்டோட வந்து வராம வந்துட்டு கோர்ட்ஸ் நடந்து கொண்டிருக்க கடையில ஜோரானந்தன் காய்ச்சி போட்டு இப்படி நான் இண்டையில இருந்து இவர் இதை விட்ரா பண்றேன்னு சொல்லி
பேஸ்புக்ல பேசினா முந்தின இப்ப இதுல நீங்க வாரீங்க, இப்ப நான் உங்களை பேசி போட்டேன், நீங்க எனக்கு பணம் வச்சுட்டீங்க, அப்ப என்ன செஞ்சிருக்கணும் வந்து அதான் முதல்ல சொல்லி இருக்கணும். ஓகே, கோர்ட்டுக்கு
கிஷோர் சைன் பண்ணது வந்து ஒரு கட்சி சார்ந்து கையெழுத்து வைக்க இல்லை. ஏனெண்டா அவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் சுயமா தானே அவர் கையெழுத்து வச்சு
வன்னி மைந்தன் அர்ஜுனாவுக்கு கையெழுத்தை வச்சு விட்டு திடீரென நீதிமன்றத்தில் முதல் குத்தி விட்டார். அப்ப நான் கட்சி மானத்தை காப்பாடணும், எனக்கு ஒரு என்ன தேச துரோகத்தனம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து அது உங்களோட கட்சியின் அந்த நிலப்பாடு தொடருதா இல்லையா? அப்ப உங்களை உங்களோட கட்சியில இருக்கிறவன நீங்க என்ன நம்புறது?
இல்ல மைதானா, இதுல நான் வேலையில நிக்கிறேன். என்ன இது எனக்கு இந்த கிஷோர்ட்ட பிரச்சனை நடந்தது தெரியாது. அப்புறம் இப்படி யாரும் அடிச்சு சொன்னது இப்படின்னு இவர் போன் அடிச்சதாமன்னு கேள்விப்பட்டேன் நான். ஆனா என்ன நடந்ததுன்னு இப்பயும் எனக்கு தெரியாது. என்ன பெயிலுக்கு சைன் பண்ண
முந்தின லைஃப்ல போட்டிருக்கு முந்தின டாக்டர் போட்டிருக்காங்க என்றால் கோர்ட்ஸுக்கு வந்து வெள்ளை சீட்டோட வந்து வராம வந்துட்டு கோர்ட்ஸ் நடந்து கொண்டிருக்க கடையில ஜோரானந்தன் காய்ச்சி போட்டு இப்படி நான் இண்டையில இருந்து இவர் இதை விட்ரா பண்றேன்னு சொல்லியிருக்காரு வந்து.
இல்ல, நான் அதை பார்க்கல.
அப்ப அப்படி சொல்லிக்குள்ள வந்து
ரைட் ரைட். அந்த ஏற்கனவே பெயில் சைன் பண்ணது.
ஓ ஓ அப்படி இருக்க அப்ப எதிர் வக்கீல் சொன்னவராம இந்த பாருங்க அந்த மக்களை எதிராக இவருக்கு தெரிவிக்கிறாங்க பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க சொல்லி டாக்டர் லைஃப்ல சொல்லியிருக்காரு.
ரைட் ரைட் ஓகே. இவர் ஏதோ நான் கேள்விப்பட்டேன், என்ன தெரிய போயிடும் கேள்விப்பட்டதுதான் சொல்றேன். இவர் ஏதோ ஃபேஸ்புக்ல அவனை பேசினதான்
இல்ல இல்ல.
ஆனா பேஸ்புக்ல பேசினா முந்தின இப்ப இதுல நீங்க வாரீங்க, இப்ப நான் உங்களை பேசி போட்டேன், நீங்க எனக்கு பணம் வச்சுட்டீங்க, அப்ப என்ன செஞ்சிருக்கணும் வந்து அதான் முதல்ல சொல்லி இருக்கணும்.
கிஷோர்.
ஓகே, கோர்ட்டுக்கு போய் நீங்க என்ன பேசி போட்டீங்க, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அப்ப நான் அதுல நான் விலத்துறேன், நீங்க ஒவ்வொரு எடுங்கன்னு சொல்லியிருந்தா
இல்ல, நான் எந்த கருத்து என்னண்டா, கிஷோர் சைன் பண்ணது வந்து ஒரு கட்சி சார்ந்து கையெழுத்து வைக்க இல்லை.
அது ஓகே இருந்துங்க. அது
ஏனெண்டா அவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் சுயமா தானே அவர் கையெழுத்து வச்சவர், அவர் அதை கண்டினியூ பண்ணியிருக்கணும். ஆனா நாங்கள் இன்னொரு கட்சியை சார்றது அது என்ன எந்த அளவுல சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க மைந்தன்?
இல்ல, நீங்க என்ன, நீங்கள் வந்தா ஒரு கட்சி, இப்ப நான் வந்து இல்ல இப்படித்தானே நான் பார்க்க முடியும்.
இல்ல நான் வந்து இல்ல நான் என்னண்டா
இப்ப நீங்க ஒரு கட்சியண்டா, நீங்கள் கட்சின்னா நீங்க இப்ப நான் வந்து கூட்டமைப்பின கட்சியில ஒரு உறுப்பினரா இருக்கிறேன்னு சொன்னா அதுல உறுப்பினர் ஒரு ஆள் தனிநபர் சார்ந்து நான் போயிருக்கிறேன். ஆனா பேசிக்க என்ன சொல்லுவாங்க, கூட்டமைப்பில் இருந்தவ வன்னி மைந்தன் அர்ஜுனாவுக்கு கையெழுத்தை வச்சு விட்டு திடீரென நீதிமன்றத்தில் முதல் குத்தி விட்டார்.
அப்ப நான் கட்சி மானத்தை காப்பணும், எனக்கு ஒரு எண்ணப்பாடு ஒரு நல்ல எண்ணம் இருக்குமா இருந்தா என்ன செஞ்சிருப்பேன்? அது Archchuna மன்னிச்சு கொள்ளுங்க ஐயா, உண்மையில நான் மன்னிச்சு கொள்ளுங்க. நான் உங்களோட நட்பு தான் பழகினான், கட்சியை விட்டு உங்களுக்கு நான் ஒரு நண்பன் ரீதியில வந்துடான். ஆனா நீங்கள் பேஸ்புக்ல போட்டு என்ன எல்லாம் வந்து ஒரு அவதூறு பரப்பி போட்டீங்க, எனக்கு ஒரு மன உளைச்சலை தந்திருக்குது. தயவு செய்து உங்களுக்கு நான் பிடிக்கல தானே, அதை நான் பிடிக்காதவனா இருந்துட்டு போறேன், பிரச்சனை இல்லை. அதனால வந்து நான் உங்களுக்கு வச்ச புண்ணியில இருந்து நான் விலகுறேன், நீங்க யாராவது ஒரு ஆளை வந்து கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தா அது வரவேற்கத்தக்கது. நானே தொடர்ந்து பேசிக்கொண்டு இருந்தேன். அவன் மனுஷன் ஜென்டில்மேன்.
இது அந்த அந்த டைமுக்கு போய் நின்று கொண்டு சைன்
ஆனா நீங்க செய்தது என்ன?
இல்ல
பண்ண மாட்டான்டா எப்படி இருக்கும் அண்ணா?
அப்ப இது வந்து உங்களை தேச துரோகத்தனம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து அது உங்களோட கட்சியின் அந்த நிலப்பாடு தொடருதா இல்லையா? அப்ப உங்களை உங்களோட கட்சியில இருக்கிறவன நீங்க அதை என்ன நம்புறது?
இல்ல மைதானா, இதுல மைதானா இப்ப இதுல ஒரு இது இருக்கு என்னன்னு சொன்னா, இவரை அர்ச்சுனாவை நாங்கள் கொண்டே இந்த இதோட சேர்க்கிறதுக்கெல்லாம் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கள். அவர் தான் அதை உண்மையிலேயே இழுத்து பிடிச்சு கொண்டு நின்றவர். போறதா வாரதா என்னன்னு தெரியாம நின்றவர். நான் எனக்கு உண்மையா இந்த இவன் கிஷோரண்ட இது உண்மையா எனக்கு தெரியாது, அது என்ன நடந்தாலும் தெரியாது. பட் எனிவே அதை அவையில வேண்டிய யாரையும் கேட்டு அவர் கையெழுத்து வைக்கவும் இல்லை, அவர் சுயமா தான் வச்சிருப்பார். இனி அவர் விட்ரோ பண்ணதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
இல்ல வித்ரோ பண்ண, ஆனா நான் வித்ரோ பண்றது தவறுன்னு சொல்லவில்லை ஐயா, நீங்க செய்தது சரி.
என்னடா நானும் அதுல சம்பந்தப்பட்டது
ஆனா அதுக்கு ஒரு நாகரிகம் இருக்கு. இப்ப முந்தண்ண இப்ப இதுல களத்துல இருக்கிற முந்தனா இருந்து போட்டு முந்தன ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா நான் சொல்ல முந்தன தனிப்பட்டதுல சொல்ல முந்தன இவ்வளவு விஷயம் செய்திருக்கு, நான் உங்களுக்கு கொண்டு வரேன், நாங்கள் கண்காணிச்சு நாங்கள் என்னென்ன விஷயம் செய்திருக்கு எங்களுக்கு உங்களுக்கு சந்தேகமா இருக்கு, அது இவ்வளவு விஷயத்துல நாங்கள் ஒரு ஒரு தவறான பார்வையில பாக்குறவன நீங்க செய்தது சரியோ தவறு என்ன தெரியாது, ஆனா இப்படி நாங்க பாக்குறவன கூட கவனத்துக்கு கொண்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிருப்பீங்க. உண்மையில நான் தெரியா செஞ்சு ஓடன் அதுல உண்மையில அப்படின்னு சந்தேகப்பட்டீங்க நான் வர்றேன்னு நீங்க சொல்லியிருப்பீங்க. இது வந்து கண்ணியம் என்ன இது அதை விட்டு போட்டு உடனே போய் அங்க நீதிமன்றத்துல போய் நான் இதுல விலத்துறேன், வேற ஆளை கொண்டு வானா உண்மையில நல்ல நீதிபதி என்றபடியா ஒரு கருணாவுள்ள நீதிபதி என்றா அந்த அன்றைக்கு Archchuna வெளியில விட்டது என்ன இல்லையண்டா அவ்வளவுதான்.
இல்ல, அதை அப்படி செய்யல தானே நீதிபதி.
என்ன என்ன இது ஒண்ணு அதுக்கு வந்தேன்னா இப்ப சரி, இப்ப நீதிபதி இப்ப என்னண்டா உங்களுக்கு தெரியும், இப்படி நான் சொன்னா கூட நீதிபதி வெளியில விடுவாரான்னு சொல்லியிருந்தா அப்படி நீங்க அதில் சொன்ன நீங்கள் இப்ப சரி நீங்க இப்படி நான் இவருக்கு பணங்கள் பாபாஸ் போடுறேன்னு சொல்லிருங்கண்டா அப்ப
அப்படி இல்ல வன்னியண்ணா, ஒரு ஆள் வாபஸ் பண்ணா ஒரு இது கொடுப்பான், தவணை கொடுப்பான், இந்த இன்னொரு ஆளை கொண்டு வந்து நீங்க போடுங்க.
இல்ல அது சரி என்ன அது தவணை கொடுப்பாருன்னு உங்களுக்கு தெரியும் தானே. கொடுத்தா இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்?
இல்ல
அது நட்புல முதல்ல சொல்லியிருக்கலாமே, ஒரு பிரச்சனை இல்லையே,
கோர்ட் ஸ்டார்ட் பண்ண முதலே சொல்லியிருக்கலாம்.
அண்ணா நல்ல வடிவ அழகா வெளியேறி இருக்கலாம் அண்ணா. நீங்க இப்படி போய்
வெளியேறிக்கலாமே.
கோர்ட் ஸ்டார்ட் பண்ண முதலே நான் இவருக்கு இவற்றை பெயில நான் கேன்சல் பண்றேன்னு சொல்லி போட்டு போயிருக்கலாம்.
துரோகம் செய்தவர் வெளியேறணும் என்றால் இது உங்களை அந்த துரோக பட்டியல்ல இருந்து உங்களை தூக்கலாம் அண்ணா.
இல்ல
எப்பவும் அது பட்டியல் நீங்க அந்த பட்டியல்லாம் இருப்பீங்க அண்ணா.
இதுல ஒன்றுமில்லை என்ன, கோர்ட்ஸ் தொடங்கும் போதே நான் இவருக்கு பெயில எந்த இதை பர்சனல் இதால நான் கேன்சல் பண்றேன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, சொல்லிட்டு போடலாம். பர்சனல் இஷ்யூவால நான் இதை வித்ட்ரா பண்றேன்னு கோர்ட்ஸ் தொடங்கும் போதே சொல்லியிருக்கலாம்.
அதான் கோர்ட்டுக்கு போய் அந்த அந்த இடத்துல போய் சொல்லணும். ஏர்லியா சொல்லியிருக்கலாம் தானே அவர்.
இல்ல, கோர்ட்ஸ் தொடங்கும் போதே சொல்லியிருக்கலாம்.
நான் விலக போறேன் அண்ணா, நீங்கள் வேற யாரையும்
கோர்ட்ஸ் தொடங்கி
ஆனா ஒரு ஒரு கருத்து சொல்லட்டேன்.
அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கணும் என்ன?
இல்ல, அந்த இடத்துல அவர் எவ்வளவு டென்ஷனா இருந்திருப்பார் டாக்டர் தெரியுமா வந்து?
அரசியல்வாதிகளுக்காண்டி தான் அதை செய்யறாங்க.
உண்மைதானே?
அந்த இடத்துல எவ்வளவு டென்ஷனா இருந்திருப்பார். கோர்ட்ஸ்ல முடிவு என்ன வருது தெரியாம. அப்ப அதே டைம்ல வந்து இவர் ஒருத்தர் ஒலிம்பி சொல்லிக்குள்ள எப்படி இருக்கும் அவருக்கு சொல்லுங்க. இப்ப நாங்க அந்த இடத்துல இருந்து பாருங்க ஒருத்தர்.
இது வந்துட்டு அரசியல்வாதிகளுக்காண்டி செய்யறாங்க.
சாரி அண்ணா, ஒரு சின்ன ஒரு கருத்து நானும் வந்து சொல்றேன் அண்ணா. சாரி, வெரி சாரி. நீங்கள் தச்சில நான் சொல்ற கருத்துக்கு பிள்ளைன்னு நீங்க யோசிக்கலாம். இவர் வந்து கிஷோர் அண்டவர் தம்பி தம்பி ராஜா அண்ட கை வரடியா அடி வரடியா தான் இருக்கிறார். இப்ப தம்பி தம்பி ராஜா இப்ப ஒரு 3 நாளைக்கு முதல்ல ஒரு லைஃப் ஒன்று போட்டவர். அதுல இவரை அறிமுகப்படுத்துறார் கிஷோரை. கிஷோர் தான் அர்ச்சுனாவை வெளி உலகுக்கு கொண்டு வந்தவர். அர்ச்சுனாவை போராளியா உருவாக்கினது கிஷோர் அண்டு. இவர் கிஷோர் அண்டவரும் தலையாட்டி கொண்டு வலிக்கிறார், போமண்டு கொண்டு போறார். அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி போனதா. நான் அதே Archchuna doctor Archchuna பார்க்கல போல கிடாக்கு பார்த்திருந்தா அது சம்பந்தமா கருத்து வெளியிட்டிருப்பார். எனக்கு பார்த்தோன்னே எனக்கு ரத்தம் சூடாயிச்சுது. இவன் கிஷோர் அண்டவன் என்ன ஆள், அவனும் தலையாட்டி கொண்டு ஓமண்டு கொண்டு போறார். தான் தான் இவரை போராளியை உருவாக்கினான் லைஃபில. தம்பி தம்பி ராஜா ஆண்டவரை நீங்கள் அன்றைக்கு இரவு போனவர் என்று சொல்லி எல்லாருமே அவரை இவர் செய் நன்றி மறந்துட்டார் என்று கொஞ்சம் பேர் எதிர்க்கிறான். ஆனால் தம்பி தம்பி ராஜா ஆண்டவர் ஒரு நிதானமான கண்ணியமான ஆள் இல்லை.
இல்ல அண்ணா, அது திருப்பவும் சொல்றேன் அண்ணா, உண்மையில அந்த இரவு ஒரு நிமிஷம் அண்ணா, நான் வந்து எதிரியா இருந்தாலும் அண்ணா, நான் வந்து நான் சரி என்றது சரி பக்கம் தான் நிற்பேன். அதாவது அந்த அண்டு தம்பராயன அதுல அவர் நாங்கள் எங்களது இந்த இது தொடங்க முன்னமே அவர் லைவ் மோட்டார் சைக்கிளை குடிச்சு லைவ் போட்டுன்னு போக வலிக்கிட்டார், சரிதானே? அதுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சதுல நான் இதுல லைவ் செய்தது. ஆனா அந்த இடத்துல அந்த மனுஷன் என்னதான் இருந்தாலும் எங்களை படிக்கணும்னு போன அந்த உணர்வை நான் மதிக்கிறேன் அண்ணா. அது எங்களோட சமுதாய எங்களோட மக்களும் மதிக்கணும். அதுக்கு நாங்க நன்றி சொல்றோம்.
அது சரி.
அந்த இடத்துல அவர் அது செய்த செயலை நாங்க வரவேற்கிறோம்னா நன்றி சொல்றோம் அந்த இடத்துல மட்டும்.
அது
ஆனா ஓம் அண்ணன் ஓகே ஆனா நீங்கள் இப்படி ஒன்றை யோசிச்சு பாருங்க அண்ணா.
அதுக்கு பிறகு வேற எதுக்கும் நாங்க பொறுப்பாளிகள் இல்லை, அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை, சரிதானே
நான் வந்து உண்மையான ஒரு நேர்மையா நான் போறேன் ஒரு ஆளை பாக்குறதுக்கு நான் ஏன் இந்த மோட்டார் பைக் மீட்டரை எல்லாம் லைஃப்ல காட்டணும் அண்ணா? நான் 80ல போறேன், 85ல போறேன், கொடியை சுத்தி கொண்டு போறேன் காட்ட தேவை இல்லையா?
அண்ணா? அப்படி இல்லை அண்ணா, இங்க வாங்க. நீங்க ஒரு எதிரி அண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம். நீங்க வந்து எதிரி. இது இலங்கையில 2009 ஆண்டு பிறகு நடந்தது ஒரு அடிபொடி சண்டை. அந்த குடிபோதிலிருந்து அடிபட்ட உண்டு. ஆறாவது தான் பாலால பட்டி போட்டு போட்டான். அப்ப போன கண்டவன் எதிரி துடிச்சு கொண்டிருக்கிறான். அவன் பாருங்க அந்த கோவம் விட்டு சாப்பிட்டு போய்க்கலாம் தானே. அவன் தூக்கி ஆட்டோல ஏத்தி கொண்டு போய் போலீஸ் வந்தான், அது பரவாயில்ல வந்து போட்டு கொண்டு கொண்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறான். இங்க அவன் பரம எதிரி. ரெண்டு சைக்கிள்ல போனாலும் பெல்ல அடிச்சு கொண்டு முழிச்சு பார்த்துன்னு போறான். அந்த இடத்துல அவன் தூக்கின போட்டான் இல்ல, இதானே மனித நேயம்.
ஓகே, அது சரி அண்ணா. ஓகே, I accept.
இதைத்தான் தம்பிராயன் அண்டை செய்தது. அதால நாங்க சொல்றோம், திருப்பம் சொல்றோம் வந்து அந்த அந்த இந்த வன்னிமேந்த இந்த கடத்துல இருந்து தம்பிராயன் அந்த மோட்டர் சைக்கிள போனதை நான் இப்போ அந்த அதுக்கு நன்றி உடையாளவன் நான் இருக்கிறேன். அது செய்ததுக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். இதுல உள்ள மக்கள் அனைவரும் நன்றி சொல்றோம். அந்த இடத்துல மட்டும் அவரை மதிக்கிறோம்.
அண்ணா அவர் தம்பிராயணம் வந்து பைக்ல
அண்ணா மற்றது அண்ணா இதுல என்ன என்னண்டா
சரிதானே?
போனதுக்கு லைஃப் போட்டதுக்கான காரணமே வந்து அவரே ஒரு லைஃப்ல சொல்லியிருக்காரு வந்து தண்ட பாதுகாப்பு கருதி தான் லைஃப்ல போட்டேன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல அண்ணா இத்தனை
அதே நேரத்துல அன்றைக்கு கிஷோர் வந்து கிஷோர் வந்து மின்னரண்ணன் காய்க்கக்குள்ள வந்து டெலிபோன்ல
அண்ணா ஒரு பிரச்சனை இல்லை. யாழ்ப்பாணத்துல என்ன இரவு 3 மணிக்கெல்லாம் போகலாம் என்ன, இரவு 12 மணிக்கும் போகலாம் என்ன, அதுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லையா என்ன?
இல்ல இல்ல இப்ப இல்ல நானே இப்ப என்னன்னா
யாழ்ப்பாணத்துல வந்து இத்தனை மணிக்கும் இரவு வலிக்கிட்டு போகலாம், அதுக்கு ஒரு பாதுகாப்பும் தேவை இல்லையா என்ன? அது சும்மா நீங்கள் புலம்பெயர் நாட்டுல இருக்கிறபடியா அப்படி சொல்றீங்க.
இல்ல இப்ப
இங்க வந்து நாங்கள் இரவு 12 மணிக்கு கிளம்பி போவோம். அன்றைக்கு நான் போக வலிக்கிட்டேன் நான். ஆனா ஒரு சின்ன ஒரு தடையால நான் நின்றுட்டேன். தச்சில நானும் போய் உள்ள இருந்தோ தெரியாது, நானும் போக வலிக்கிட்டேன். அதுக்கு ஒரு லைஃபும் தேவையில்லை, சிம்பிளா போட்டு வரலாம்.
அண்ணா இல்லையே, இப்ப நான் இப்ப சொல்ல வர கருத்து நாம் நமக்கா அண்ணன் நமக்கா நாம் என்ன சொல்றேன்டா, நான் சொல்ல இல்லை.
எத்தனை பேர் அவரை விட எத்தனை பேர் அன்றைக்கு போய் நின்றவர். சொல்லுங்க. ஆமா,
இதை வந்து இது Thampirasa அவர் கரெக்டாவே சொல்லியிருக்கார். தன்னுடைய பாதுகாப்பு கருதி நான் அதை லைஃப்ல போட்டேன்னு சொல்லியிருக்கார். வந்து நான் இந்த இது சொல்லிட்டேன்.
அப்படி ஒரு பாதுகாப்பும் தேவையில்லை என்ன, இரவு போறதுக்கு அப்படி பாதுகாப்பு தேவையில்லை.
பட் அதே நேரத்துல அன்றைக்கு இரவு வந்து அண்ணன் கொஞ்சம் இருங்க வரேன். என்னண்டா அன்றைக்கு இரவு வந்து மின்னரண்டர் வந்து காய்ச்சி கொண்டு கேட்க கிஷோர் வந்து டெலிபோன்ல லைஃப்ல கேட்கல. கிஷோர் என்ன சொன்னோன்ட்டு எல்லாரும் கேட்டீங்களா? வந்து கிஷோர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் சரியான கூடாத வார்த்தையெல்லாம் சொன்ன
அண்ணா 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 அதை டிஸ்கஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
அந்த வார்த்தை வேண்டாம் அண்ணா.
அதை விடு, அது வேணாம் ப்ளீஸ்.
அது எங்களையும் கொண்டு வந்து சிக்கலுக்குள்ள மாட்டி விட்டுட்டு போனவர் அன்றைக்கு.
ஓ ப்ளீஸ் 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 வேண்டாம்.
அது வேண்டாம், அந்த வார்த்தை வேண்டாம்.
இல்ல வேண்டாம்,
அது அவர் எப்படியான ஆளுன்னு சொல்லி அதுக்கு பிறகு எங்களுக்கு தெரிஞ்சிட்டுது.
சரி, அதை விடுங்க அண்ணா.
இல்ல
அதை விடுங்க,
இப்ப நீங்கள் ரெண்டு
அதைத்தான் சொல்ல வரேன்.
அந்த வார்த்தை வேண்டாம், இதுல வேண்டாம்.
நாளைக்கு முதல் போட்ட தம்பிராஜா, ரெண்டு நாளைக்கு முதல்
இல்ல அதைத்தான் சொல்ல வரேன். அது
அதை விடுங்க. கிஷோர் கதையை விடுங்க.
தம்பிராஜா அண்ணா போட்ட லைஃப் பார்த்த நீங்களே, கிஷோர் தான் அறிமுகப்படுத்தினவர் இவரை போராளியா?
ஆமா ஆமா.
இல்ல, அதை நான் மென்மையா கண்டிக்கிறேன். அந்த கருத்து நான் சொல்ல, நான் தெளிவுபடுத்திடுறேன்.
அதை பார்த்தா சரி, அதை பார்த்தா சரி.
நான் சொல்றேன், அதாவது அந்த ஆண்டு அந்த மனிதநேயமா செய்ததை மட்டும்தான் நாங்கள் ஆதரவு, அதை நாங்க மதிக்கிறோம், நன்றி, அதுக்கு நாங்க நன்றி சொல்றோம். அதுக்கு பிறகு வந்து நான் பார்த்துக்கிறேன் பல கருத்து.
ஓகே ஓகே.
ஒரு இடத்திலேயும் நாங்கள் அவரை ஆதரிக்கல. யாரு கணேஷ் டாக்டர் வாங்க மேல, யார் ஒரு ஆள் ஓகே எடுக்கிறவங்களை வாங்க. அந்த இடத்துல வந்தோன்னா நாங்கள் அதை வந்து எதிர்க்கிறோம்.
இல்ல மற்றதென்ன இன்னுமே இவர் சொல்லல, யார் சொல்லித்தான் அந்த இடத்த போய் பார்க்க போனான்னு சொல்லி சொல்லல. ஏன்னா அது சொல்லல.
சொல்லு கடையில
மற்றது வந்து ஒரு
அது தம்பரா என்ன வந்தேன்னா ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு ஆள் என்ன இப்படி நான் கருத்து வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியும்.
இல்ல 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 இல்ல
வணக்கம் டாக்டர் கணேஷ் ஐயா, வணக்கம்.
இல்ல மற்றது என்ன
வணக்கம்.
அன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு வந்து அது வெளிநாட்டுல இருந்தவங்க டெலிபோன் அடிச்சு தான் தான் போனேன்னு சொல்லி சொன்னவர்.
இல்ல இல்ல அப்படி என்ன
ஓமையா
வன்னி மைந்தன்னா, வன்னி மைந்தன்னா உங்களோட இந்த கதையை ஏற்றுக்கொள்ள இயலாது.
வனிமேந்தன் வனிமேந்தன் அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
வன்னி மைந்தன்னா இவர் வந்து அரசியல் முதிர்ச்சி இல்லாதால் என்று கடைசி வரையும் சொல்ல இயலாது. இவர் வந்து அரசியல் கடும் சாணக்கியமான ஒரு ஆள். ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன், சின்ன உதாரணம் சொல்றேன், சின்ன சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன்.
அண்ணா, நான் அதை முற்றுமுழுதா மறக்கிறேன்.
என்ன, கடைசியான அந்த மாகாண சபை தேர்தலில் இவர் தேர்தல் கேட்க ஒவ்வொரு பிரபலமான ஆட்கள், ஏன் பேரையே சொல்றேன், கஜதீபன் JAFFNA இன்று வடி அவன் ஓல் போய் JAFFNA இந்த ஓல் போய் ஃபேமஸான ஆளுண்டா என்ன செய்தார், கஜதீபன் போட்டோவை எல்லாம் ஒட்டி நோட்டீஸ் அடிச்சு போட்டு விருப்பு வாக்கிலக்கம் தண்டை நம்பரை போட்டு JAFFNA இந்த கையிலே ஒட்டி விட்டார். அப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான அரசியல்.
யாரு ஒரு நிமிஷம், கணேஷ் ஐயா வேலு நினைக்கிறா, ப்ளீஸ் இருக்கா?
முடிச்சு
கணேஷ் ஐயா வேலு நினைக்கிறா, இதை சொல்ல வர சொல்லுங்க ஐயா. சாரி.
இந்த நான் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரையும் தாக்க வர இல்லை. நான் இன்றைக்கு காலையில உங்களுக்கு ஒரு பெயர் சொன்னான் இல்லோ,
ம்.
Archchuna கேஸுக்கு போப்போன்னு சொல்லி சொன்னா போல நான் உங்களுக்கு சொன்னான் இல்லை, ஒரு பெயர் சொல்லப்பட்டு அந்த அவருடைய மோப்பத்த புத்தகத்துல என்ன போடப்பட்டிருக்குண்டு.
ஆமா.
அந்த தனிப்பட்ட நபரோட இந்த நாங்கள் Archchunaவை தேடிக்கொண்டிருந்த நேரம், அதுக்கு அடுத்த நாள் காலையில அந்த தனிப்பட்ட நபர் ஃபேஸ்புக்கில் போட்ட போஸ்ட் எடுத்து பாருங்கள். நான் இந்த பேர் சொல்ல விரும்பவில்லை, என்றால் அவரும் என்னுடைய ஒரு நண்பர் தான்.
ம்.
அந்த நபர் வந்து போட்டிருந்தவர் வந்து நான் இவரை அனுப்பி அவருடைய பாதுகாப்பை அங்கு உறுதி செய்து கொள்ள முயற்சி செய்தேன். நான் ஒத்துட்டு விரும்பல சொல்லல. இப்ப நீங்க கதைக்கிற ஆள் இருக்கிறாரல்லோ, இவரை நான் அனுப்பி Archchunaவுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கு நான் தான் எல்லா வழிவகைகளையும் செஞ்சேன்.
ஆமா.
ஆனா ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் தான் தான் செஞ்சேன், தான் தான் செஞ்சேன் என்று போட்டுக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி போட்டவர்.
ம்.
இன்றைக்கு காலையில Archchuna தான் கோர்ட்டுக்கு போற வீடியோ போட்ட பிறகு அதே ஃபேஸ்புக்ல வந்து போட்டிருந்தது, இன்று Archchuna திரும்பி வரமாட்டார்.
ம்.
எப்படின்னு பாத்தீங்களா? எப்படின்னு
தேச துரோகிகள் அது அந்த அதாவது ரத்தத்திலே ஊறிட்டேன் அவங்களுக்கு, அது மாறாது. அந்த தேச துரோகம் இது எனக்கு நான் இன்றைக்கு சம்பவத்து பிறகு இவையெல்லாம் நான் அந்த பட்டியலே வச்சிட்டேன். நீ உங்களை திரும்புறது வாய்ப்பே இல்லையா?
இல்ல இல்ல நான் என்னண்டா அண்ணா இதுல ஒன்று
கிஷோர் வந்து வேற யாரோட ஆலோசனை தான் கிஷோர் இந்த முடிவு எடுத்திருக்கும்.
இல்ல இல்ல அண்ணா மற்றது நான் இதுல ஒன்று சொல்ல விரும்புறது என்னண்டா சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க
ஓகே சொல்லுங்க டாக்டர்.
கோய்க்காங்க. நான் வெளியில வந்து ரெண்டு கதைக்கிறேன்.
சொல்லுங்க டாக்டர்.
எனக்கு ஒரு 20 நிமிஷம் பிரேக் தான் கிடக்கு. இல்ல அந்த கிஷோர் வந்து எப்படி அட்வைஸ் பண்ணப்பட்டிருக்கோண்டா, இவருக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கணும் வந்து கிஷோருக்கு அட்வைஸ் போயிருக்கும். நீ வாயை திறக்காத, நீ அங்க போயிட்டு இப்படி அடிச்சேன்னு சொன்னா இவனை உடைச்சிடலாம். அப்ப அங்க போய் கச்சமே முன்னுக்கே சொன்னா Archchuna பெயில ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போயிட்டு யோசிச்சிருக்கணும் அவியர் விளங்குதோ? முதலே சொல்லாமல் அங்க கோர்ட்ஸ்ல போய் பெயில் இல்லையன்னு சொல்லி சொன்னா பிறகு ஒரு பெயிலால் வந்து பெயில் வச்சு ஒரு ஆள் வெள்ளத்திட்டாருன்னு சொன்னா சில நேரம் அங்க நீதிபதி வந்து இவரை வெளியில ஓ பெயில் எடுக்கிறவர் கேன்சல் பண்ணிட்டாரு, உங்களோட பெயில் கேன்சல் ஆயிட்டேன்னு சொல்லி சொன்னா Archchuna திருப்பி உள்ளுக்கு போக வேண்டிய நிலைமையை உருவாக்கலாம்ன்றதுக்கு யாரும் ட்ரை பண்ணிச்சனமோ தெரியாது. அதான் என்னோட அறிவு கட்டின வரைக்கும் அதுதான் நடந்திருக்கும் அந்த பிளான். ஏன்னா அவ்வளவு உறுதியா அந்த தனிப்பட்ட நபர் வந்து அதுல போட்டிருந்தவர் வந்து இன்று ஆள்வழியில வராதண்டு. அப்ப எனக்கு தெரியாது, அந்த தனிப்பட்ட நபரையும் Archchuna வந்து தாக்கி போட்டிருந்ததும் இவ ரெண்டு பேருக்கும் இடையில ஃபேஸ்புக்ல காரசாரமான வாதங்கள் போய்கொண்டதை நான் பார்த்தேன். நான் அப்ப இது வந்து நான் கிஷு இப்ப இப்படித்தானே என்ன ஒவ்வொரு ஆட்களை சார்ந்து இன்னொரு ஆட்கள் இருக்கிறதுன்றது இயல்பு. அப்ப இந்த கட்டத்துல கிஷோரை தானா தனியா முடிவெடுத்தாரா, இல்லாட்டி கிஷோருக்கு அப்படியான ஆலோசனை வழங்கப்பட்டுச்சா என்று கன விஷயங்களை நாங்கள் சிந்திக்கணும். விளங்குதா? சும்மா சில பேருக்கு கால சூழ்நிலை இருக்கும் ஐயா. இப்ப உதாரணத்துக்கு நான் இப்ப இந்த தனிப்பட்ட மனிதன்ல தான் என் குடும்பம் தங்கி இருக்குது, என் வாழ்வாதாரம் தங்கி இருக்குன்னு சொன்னால் அவர் சொல்றதை செய்ய வேண்டிய கட்டாய நிலைக்கும் சில ஆட்கள் தள்ளப்படலாம். நாங்கள் இதுல ஒருத்தரையும் வந்து என்னோட அணுகுமுறை ஐயா, ஒருத்தனையும் நாங்கள் திடீரென்று எதிரியா பார்க்கவும் வேண்டாம், திடீரென்று துரோகியா பார்க்கவும் வேண்டாம். காலம் பதில் சொல்லும். விளங்குதா? அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க கதைங்க, நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
நாம பேசுங்க அண்ணா.
மன்னிமை என்னன்னா, இது நான் பொது வழியில நான் கதைக்கிறது பிள்ளையா இருக்கலாம். நான் உங்களோட தனியா கதைக்கிற மாதிரி இதை சொல்றேன். டாக்டர் அர்ச்சுனாண்ட லோயர் ஃபீஸ் கட்டாயம் லோயர்ஸுக்கு கொடுக்கணும். நக்குண்டார் நாவலந்தார் மாதிரி இதுக்கு முதல் சட்டவாளரோட முரண்பட்டதுகள் அவை இவரை கண்ட்ரோல் பண்றதுக்குரிய ரீசன் வந்து தாங்கள் ஃப்ரீயா போட்டோம், நான் சொல்றதை இவர் கேட்கணும் என்ற ரீதியிலே அவை என்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம். எந்த ஒரு தனிப்பட்ட கருத்து.